இந்த குண்டு சுட்ட நேரத்திலையும் துப்பாக்கியால சுட்ட நேரத்திலையும் எம்ஜிஆர் ஒரு வார்த்தை கூட ராதாவை வந்து மோசமாவோ பேசல. அந்த டாக்டர் சொல்லியிருப்பார், குண்டு சுட்ட பிறகு அவருக்கு குரல் வந்து நல்லாதான் இருந்துச்சு. மோசம். எம்ஜிஆருக்கு வந்து அவர் மேல ரொம்ப மரியாதை இருந்த காரணத்தினால அவர் இதை பொருட்படுத்தல. அதுதான் எம்ஜிஆர் என்ன சொன்னாரோ அதுதான் எங்களுடைய கொள்கை, கோட்பாடு, செயல்பாடுகள். mgr TV YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். காலையில எம்ஜிஆர் வந்து தன்னுடைய தொகுதிக்குள்ள போய் நான் எலெக்ஷன்ல நிக்கலாமா, நீங்க எனக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படிலாம் கேட்கிறார். மக்கள் ரொம்ப ஆரவாரமா அவருக்கு தங்களுடைய வரவேற்பை தெரிவிக்கிறாங்க. நாங்க ஓட்டு போடுவோம், நீங்க நில்லுங்கன்றாங்க. அப்போ ஒரு பாட்டிமா வந்து அவருக்கு சோடா வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை குடிக்கிறாரு. அந்த பாட்டிமாவை அணைச்சு பிடிச்சுக்கிறாரு. அத கூட போயிருந்த அந்த நிருபர்கள் போட்டோ எடுத்து அன்றைக்கு மாலை முரசு அந்த மாதிரி மாலை பேப்பருக்கு அனுப்புறாங்க. இவர் இந்த எலெக்ஷன் ரவுண்ட் அப் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவருக்கு ரெண்டு போன் வரும். ஒண்ணு, நாளைக்கு அரச கட்டளை ஷூட்டிங் இருக்கு வந்துடணும் அப்படின்னு. அது கிட்டத்தட்ட அவங்க படம் தான், அவங்க அவங்க அண்ணன் டைரக்ஷன் பண்ணி சத்யராஜா பிலிம்ஸ்னு அவங்க எடுக்கிறது தான். உம் அடுத்தது வந்து எம்ஆர் ராதாட்ட எம்ஆர் ராதாட்ட இருந்து ஒரு போனு, கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பார்ட்டி வந்திருக்காங்க, அவங்க பணம் ரெடியா வச்சிருக்காங்க, நீங்க வந்து கேல்ஷீட் கொடுத்தா உடனே நடிக்கலாம் அப்படின்னு. ஆஹ் அண்ணே இல்லனே இப்ப முடியாதுனே, இப்ப எலெக்ஷன் வேற வருதுனே அப்படின்றாரு. இல்ல இல்ல அவங்க வந்து அட்வான்ஸோட வந்திருக்காங்க, நான் கூட்டிட்டு வரேன், நீங்க நேரா பேசுங்க, பேசி எதுனாலும் நேரடியா நீங்களே சொல்லுங்க அப்படின்னு உடனே சரின்றாரு. பெற்றால் தான் பிள்ளையாவுடைய தயாரிப்பாளர் வாசு அவரு எம் எம் ஆர் ராதா ரெண்டு பேரும் கார்ல வந்து இறங்குறாங்க. இறங்கி அந்த ஹால்ல வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஹாலுக்கு பக்கத்து ஹால்ல இருந்து பின்னாடி வீட்டுக்குள்ள போற ஒரு ஹாலுக்கு முன்வாசல் வழியா ஒரு கதவு இருக்கும். அடுத்து அதுக்கு நேர வீட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு கதவு இருக்கும்ல, அந்த கதவுக்கு நேர ஒரு நட, அதுக்கு பக்கத்துல அஹ் வலது கை பக்கம் டைனிங் ஹாலு, இடது கை பக்கம் ஒரு படிக்கட்டு போகும். அந்த படிக்கட்டுக்கு கீழே இரும்பு கிரில் கேட் இருக்கும். அந்த இடத்துல ஒரு கர்டன் தொங்கும். இவங்க வந்ததா மேல வந்து தகவல் சொல்லவும் எம்ஜிஆர் மேல ரூம்ல இருந்தவர் குளிச்சுட்டு ஆஹ் ஒரு டெர்லின் ஷர்ட் அந்த மாதிரி ஒரு இது வீட்டுல இருக்கும் போது போடுற ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு மேல இருந்து இறங்கி வர்றாரு. இறங்கி வந்து வாங்கண்ணேன்னு கும்பிட்டு ஆஹ் உட்கார்றாரு. இவர் இப்படி உட்கார்ந்து இருக்காரு, எதுக்க வாசு உட்கார்ந்து இருக்காரு. இந்த சைடு சோஃபாவில உட்கார்ந்துருக்காரு எம் ஆர் ராதா. எம்ஜிஆர் வந்து உட்கார்ந்த உடனே எம் ஆர் ராதா எந்திரிச்சு அந்த சோஃபாவுக்கு பின்னாடியே நடக்கிறார். அது வந்து ஒரு இருபது அடிக்கு ஒரு பதினாறு அடி அந்த மாதிரி ஒரு நீள அகலம் உள்ள ஒரு ஹால். அப்போ எம் ஆர் ராதா அப்படி நடக்க ஆரம்பிச்ச உடனே ஆஹ் இவர் வாசு சார்கிட்ட வந்து அவர்கிட்ட பேசுறாரு. பேசும்போது அவங்க கால்ஷீட் வந்து ரெண்டு ட்ரிப்பா முழுசா கேக்குறாங்க. என்னன்னே இவங்க மொத்த கால்ஷீட்டும் கேக்குறாங்க, எப்படின்னே முடியும் அப்படின்னு எம் ஆர் ராதாவை பார்த்து சொல்றாரு. சொல்லிட்டு என்னன்னே நடக்கிறீங்க, உட்காருங்கண்ணே அப்படின்றாரு. இல்ல இன்னைக்கு நான் இந்த வாசு வீட்டுல கொஞ்சம் கீரை சாப்பிட்டேன், அது வயிறு சரியில்லை அப்படின்றாரு. அப்ப வந்து பாத்ரூம் போகணுமாங்கண்ணே அப்படின்னு கேக்குறாரு. இல்ல இல்ல பரவாயில்ல அப்படின்ட்டு அவர் நடந்துகிட்டு இருக்காரு. கையில ஒரு அந்த ரெக்ஸின் பேக் மாதிரி ஒரு சதுரமா பேக் எல்லாம் அந்த காலத்துல அப்படி கக்கத்துல இடுக்கிட்டு அல்லது கையில ஒரு ஹேண்டிலோட தொங்க விட்டுட்டு எல்லாம் போவாங்க. கேஷ் பேக் அதான், அதை வந்து வச்சிருக்காங்க, கையில வச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு சின்ன பேக் வச்சிருக்காரு. ஒரு மூக்கு பொடி கலர் ஷால், அது அப்படித்தான் அவர் கோர்ட்ல சொன்னாரு. அது என்ன கலர்னா அது மூக்கு பொடி கலர்னு. அந்த மாதிரி ஒரு பிரவுன் கலர், கொஞ்சம் ஒரு டர்ட்டி பிரவுன் கலர்ல ஒரு பெரிய ஷால் போட்டிருக்காரு. இப்படி இருக்கிற வேளையில ஆஹ் எம்ஜிஆர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, என்னன்னு இப்படி கால்ஷீட் கேட்கறாங்க, எப்படின்னு முடியும் அப்படின்னும் போது ஆஹ் திடீர்னு எம்ஜிஆர் ஆன்னு கத்துறாரு. கத்து இப்படின்னா இப்படி ரத்தமா வடியுது. பார்த்தா ஆஹ் ராதா எம் ஆர் ராதா துப்பாக்கியோட நிக்கிறாரு. என்னன்னே இப்படி பண்ணிட்டீங்கன்னு வேகமா ஓடி போய் எம்ஜிஆர் அவர் சோஃபாக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாரு. அதுக்குள்ள எதுக்கு உட்கார்ந்து இருந்த வாசுதேவன் ஐயோ சண்டாளா சதிகாரா இப்படி பண்ணிட்டியே, என்னைய படத்துக்கு புக் பண்றதுக்கு எம்ஜிஆர்கிட்ட கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவரை போய் இப்படி கொலை பண்ணிட்டேன்ட்டு அவர் ஓடிய ராதாவை பார்த்து சண்டாளா சதிகாரான்ட்டு ஓடியாடுறாரு. ஓடியாடுறதுக்குள்ள ராதா தான் தலையிலேயே நெத்தியில வச்சு ஒரு ஷூட் பண்றாரு. ஒரு ஒரு குண்டு தலைக்குள்ள போகுது, இன்னொன்னு இந்த பக்கம் பின்னாடி போய் தோல்ல சொருகி. இந்த அந்நேரம் பார்த்து அந்நேரம் ஒரு அஞ்சரை ஆறு மணி அந்த டைம். அதுக்கு முன்னாடி அவங்க சாயந்தரம் ஒரு ரவுண்டா போகணுன்றதுக்காக இவருடைய உதவியாளர்கள்லாம் அந்த வேன் எடுத்துக்கிட்டு பெட்ரோல் போட போயிருக்காங்க. இப்ப வாசல்ல ஒரு ஆள் தான் நிக்கிறாப்ல, மீதி ஒரு ரெண்டு மூணு பேர் வேன் எடுத்துக்கிட்டு பெட்ரோல் போட போயிட்டாங்க. இப்போ அந்த அஞ்சரை முடிஞ்ச அந்த ஆறு மணிக்கு நம்ம வீட்டுல எல்லாம் விளக்கு பொருத்துற நேரத்துல அந்த பத்தி பொருத்தி இப்படி காட்டிட்டு எல்லா ரூம்லயும் பத்தி காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த வீட்டுல இருந்த ஒரு அம்மா வந்து இப்படி பத்தி காட்டுறதுக்கு அப்படி வந்தவங்க இந்த குண்டு சுடுறதை பார்த்தோன்னா ஐயோ அம்மா ஐயாவை சுட்டுட்டாங்கம்மான்னு கத்துறாங்க. கத்துன உடனே ஜானகி வந்து பாக்குறாங்க. அதுங்கள இவரை தூக்கிட்டு அந்த உதவியாளரும் வாசுவும் சேர்ந்து இவரை தூக்கிட்டு கார் கொண்டு போறாங்க. வீட்டு வாசல்ல இருந்த கார், ஒரு டிரைவர் அவர் அஹ் கொண்டு போகும்போது எல்லாரும் என்கிட்டயே இருக்கீங்களே, அவரை போய் பாருங்கன்றாரு எம்ஜிஆர். இந்த குண்டு சுட்ட நேரத்திலையும் துப்பாக்கியால சுட்ட நேரத்திலையும் எம்ஜிஆர் ஒரு வார்த்தை கூட ராதாவை வந்து மோசமாவோ வசவா வசவோ பேசல. ஏன்னா அவர் மேல இவருக்கு ரொம்ப மரியாதை. அவர் வந்து ஒரு நெஜ ஹீரோ. அவர் உண்மைக்குமே அப்படித்தான். அது வரைக்கும் இந்த இது இதோட அவருடைய ஹீரோயிசம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு அவர் வந்து இருக்கிற இடம் தெரியாம தான் இருந்துட்டு போனார். அதுக்கு பிறகு அவர் அவரால வந்து ஷைன் பண்ண முடியல. அந்த வீராவசனம், அந்த வீராப்பு, என்னை யார் என்ன பண்ண முடியும், ஆச்சு பூச்சு, அந்த அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதோட அவர் பாட்டுக்கு சைலண்டா இருந்துட்டு போயிட்டாரு. ஏன்னா இப்ப எம்ஜிஆரும் சிவாஜியும் ரெண்டு தரப்பு, ரெண்டு அணி, எதிர் அணின்றாங்க. எம்ஜிஆர் தான் வாய்ப்பு கொடுக்கல. அதுக்கு பிறகு ஏன் சிவாஜி கொடுக்கல? சிவாஜி கொடுத்திருக்கலாம்ல. உண்மைக்குமே அவர் எதிரியாக இருந்திருந்தால் சிவாஜி கொடுத்திருக்கலாம். சிவாஜி நல்ல நாள்லயே எம் ஆர் ராதாவுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்த விட மாட்டாருன்னு எம் ஆர் ராதா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. கணேசை வந்து குறுக்க நின்னு என் முகம் தெரியாம மறைச்சுக்கிடுவான் அப்படின்னு அவர் மேல இவருக்கு ஏக ஏகப்பட்ட ஒரு அபிப்பிராயங்கள், அபிப்பிராய பேதம் உண்டு. அந்த வகையில ராமச்சந்திரன் அவன் பாட்டுக்கு சண்டை போட்டு போயிருவான், நடிப்புல நம்ம கிட்ட எல்லாம் வந்து நிக்க மாட்டான், நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டான். எம்ஜிஆர் படத்துல நடிக்கிறவங்க நீங்க பாட்டுக்கு உங்க உங்க ரோலை நடிச்சுட்டு போங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு தானே. பெரிய நடிப்பு அஹ் மிளிரக்கூடிய கதாபாத்திரங்கள்னு ஒன்னும் எம்ஜிஆர் படத்துல இருக்காது. அவருடைய ரோலை அவர் செவ்வனே செஞ்சுட்டு போயிருவாரு. இந்த இவங்களெல்லாம் நடிக்க விடாம கெடுக்கிறது, டிஸ்டர்ப் பண்றது, ஆஹ் தன்னுடைய இருப்பை காட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு காட்சியிலும் துடிக்கிறது, அந்த வேலையெல்லாம் எம்ஜிஆர் வச்சுக்கிட மாட்டார். ஏற்கனவே சிவாஜி மேல அவருக்கு ஒரு அபிப்பிராய பேதம் இருக்கு. அப்படி இருந்துமே சிவாஜியும் அவரை சப்போர்ட் பண்ணல. ஜெயிலுக்கு போயிட்டு தண்டனை முடிந்து வந்த பிறகு சரி, இப்ப வந்து சுட்டாச்சு. சுட்ட உடனே எம்ஜிஆர் வந்து நேரா ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டல் போயிட்டாரு. போற வழியில வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு ராயப்பேட்டா போலீஸ் ஸ்டேஷன்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டாரு. இவரும் போய் ஸ்டேஷன்ல போய் எம்ஜிஆர் தான் என்னைய சுட்டாருன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. ஏன்னா இவருக்கு ரா வானமாமலை, அவருக்கு வேற வக்கீல் போயிட்டாங்க. போனா ஒரே ரூம்ல ரெண்டு பேரையும் படுக்க வச்சிருக்காங்க. டாக்டர்ஸ் வந்து பாக்குறாங்க, they are good, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆப்ரேஷன் பண்ணணும், குண்டு தலைக்குள்ள இருக்குது, எடுக்கணும் அப்படின்ட்டு வச்சிருக்காங்க. ராதாவை பாக்குறதுக்கு அவங்க மனைவிமார் வர்றாங்க. ஒன்னு ரெண்டு பேர் வந்து பார்த்துட்டு அழுதுட்டு போறாங்க. அப்ப ராதா அங்க இருக்க டாக்டரை பார்த்து கேக்குறாரு, நீங்க பிராமினா அப்படின்றாரு. ஏன் அப்படி கேக்குறீங்கன்னு. இல்ல பிராமின்ஸ் தான் நிறைய படிச்சு கிடிச்சு டாக்டரா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இல்ல நான் கிறிஸ்டியன் அப்படின்றாரு. அப்படியா? ஆனா அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு, ரெண்டு பேரும் அவ்வளவு ஒரு கம்போஸ்டா அமைதியா இருந்தாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் கோவிக்கல, பேசல, பதறல, புலம்பல. சார் நான் பிழப்பனா இருப்பனா, என்ன சார் ஆகும், இப்படி சுட்டுட்டானே சார், அப்படி சார் இப்படி சார்னு எந்த ஒரு பேச்சும் இல்லை, அப்படியே கப்சிப்புன்னு ரெண்டு பேரும் ரெண்டு பெட்ல ஒரே ரூம்ல, அங்க ஒரு பெட் இங்க ஒரு பெட்டு படுத்திருக்காங்க. அவர் அப்ப அந்த டாக்டர் நினைக்கிறாரு, இந்த ஷோ பிசினஸ்ல இருக்கவங்க இப்படித்தான் தன்னுடைய இமேஜை காப்பாத்திக்கிடுவாங்களோ, வெளியில வந்து ரொம்ப கெத்தா இருப்பாங்களோ, புலம்ப மாட்டாங்களோ, ஒரு சாதாரண பேஷண்ட்னா இந்நேரம் ரொம்ப எமோஷன் ஆயிருப்பாங்களேன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம இந்த இதுக்குள்ள இவ்வளவு டீட்டெயிலா போக வேண்டாம். ஆப்ரேஷன்லாம் பண்ணி வந்தாச்சு. இப்ப எலெக்ஷன் டைம், இதுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னும் போது ஆர் எம் வீரப்பனும் சக்கரபாணி ஐயாவும் கலந்து பேசுறாங்க. இதற்கு இடையில என்ன ஆச்சுன்னா, அறுபத்தி ரெண்டுல அவங்க மனைவி இறந்தாங்கன்னு சொன்னேன்ல, இறந்த மறுநாளே எம்ஜிஆர் கிளம்பி ஜானகி அம்மாவோட தோட்டத்துக்கு வந்துட்டார். அப்ப சக்கரபாணி ஐயா சொல்றாரு, ஒரு பத்து நாள் இரு, இந்த பத்து நாள் காரியத்தை முடிச்சுட்டு போங்க அப்படின்னும் போது, அண்ணே என்னால இருக்கவே முடியலண்ணே, எனக்கு மனசே கேட்கலண்ணே, எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு அவ இறந்தது, எனக்கு இந்த வீட்டுல இருக்கவே முடியல, எங்க பார்த்தாலும் அவ இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்றாரு. அப்போ சக்கரபாணி ஐயா சொல்றாரு, சரி இன்னும் கீழே பிள்ளைகளோட கூட படு, மேல உன் ரூமுக்கு போகாதன்றாரு. இல்லன்னே நான் எங்கேயாவது போறேன்னே அப்படின்னும் போது, சரி எங்க போவேன்ட்டு. அப்ப அந்த தோட்டம் வந்து இவங்களுடைய ஹாலிடே ஸ்பாட் மாதிரி, ஒரு லீவ் நாள்ல பிள்ளைகளை கூட்டு போய் அங்க தங்குறது இருக்கிறது, அங்க ஒரு மினி தியேட்டர் இருக்கும், அங்க உட்காந்து இந்த ஹாலிவுட் படங்கள்லாம் பாக்குறது, இப்படி இருந்த இடம். அங்க போறாங்க. அப்ப அங்க வந்து ஜானகி அம்மா, எம்ஜிஆர், ஜானகி அம்மா மகன், அப்புறம் ஜானகி அம்மாவுடைய உறவினர் பிள்ளைங்க ரெண்டு பேர், அப்புன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்பு சார், அப்பு ஹவுஸ்ன்னு, அவர் அப்பு, அவங்களுடைய சிஸ்டர் ராதா, எல்லாரும். அதுக்கு முன்னாடி இங்கே சக்கரபாணி ஐயா பிள்ளைங்க ஒன்பது பிள்ளைங்க இருந்தாங்க. அவங்களோட தான் இந்த பிள்ளைங்க மூணு பேரும் இருந்தாங்க. அப்புறம் மெல்ல மெல்ல அவங்க வீடு தனி, இவங்க வீடு தனி அப்படின்னு ஆயிடுச்சு. அண்ணன் வீடு தனி, தம்பி வீடு தனின்ட்டு ஆஹ் ஜானகி அம்மாவை தோட்டத்தம்மா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப தோ அங்க போன பிறகு ஆர் எம் வீரப்பன் வந்து அவங்க கிட்ட எம்ஜிஆர் கிட்ட வேலைக்கு அமர்றாரு. அவர் குடியரசு பத்திரிகையில பெரியார் கிட்ட வேலை பார்த்தவர். ஒரு கணக்கு வழக்கு பார்க்க ஒரு ஆள் வேணும்னு எம்ஜிஆர் வந்து பெரியார்கிட்ட கேட்கும்போது பெரியார் இவரை அனுப்பி வைக்கிறாரு. இவர் வந்து அப்ப சக்கரபாணி ஐயாவும் வீரப்பனும் கலந்து பேசுறாங்க, என்ன செய்யறது, இப்படி குண்டு சுட்டு இந்த பெரிய கட்டு போட்டு இருக்காரு, ஆஹ் எப்படி வந்து இவரால மற்ற தொகுதிக்கும் போக முடியாது, இவர் நிக்கிற தொகுதிக்காவது இவர் ஜெயிக்கணும்ல, அப்ப என்ன செய்யறதுன்னும் போது இருங்க பேசி பார்ப்போம் அப்படின்ட்டு, அண்ணே உங்களை இப்படியே ஒரு போட்டோ எடுத்து நாங்க ஒரு போஸ்ட் அடிச்சு போடுறோம் நம்ம தொகுதிக்கு அப்படின்னு உடனே எம்ஜிஆர் இப்படியே யோசித்து பார்த்துட்டு, சரி நம்ம தான் போக முடியல, நம்ம போட்டோவாது போட்டோம் அப்படின்ட்டு சம்மதிக்கிறார். போட்டோ அடிச்சு போட்டுனா அப்படி ஒரு வரவேற்பு, எல்லாரும் அந்த போட்டோ கிட்ட வந்து பார்த்து, பாத்தியா எம்ஜிஆர் பிழைச்சிட்டார், நல்லா இருக்காரு, ஒண்ணும் ஆகல அவருக்கு, நல்லா இருக்கு. அவர் அப்பெல்லாம் பேசும்போது அவர் நல்லா தான் இருந்தார். ஏன்னா அந்த டாக்டர் சொல்லியிருப்பார், குண்டு சுட்ட பிறகு அவருக்கு குரல் வந்து நல்லா தான் இருந்துச்சு, மோசம் போகல. அவருக்கு ரெண்டாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதாவது இந்த குண்டு சுட்ட பிறகே வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்த பிறகு ஒரு நாள் இருமும் போது அவருக்கு குண்டு எங்க இருந்துச்சுன்னா இந்த தொண்டைக்கு பின் மண்டையில, இந்த காது வழியா பின் மண்டையில, காதுக்கு பக்கத்துல இங்க சுட்டாரு, இதுக்கு வழியா பின் மண்டையில போய் ஒரு இடத்துல செட்டில் ஆயிடுச்சு. அப்போ அது வந்து அந்த கொஞ்சம் இறங்கி இருந்தா முதுகு தண்டுவடத்துக்கு போயிருக்கும், அவருக்கு இடுப்பு கீழே செயல்படாம போயிருக்கும். கொஞ்சம் மேல போயிருந்துச்சுன்னா மூளைக்கு போற ரத்த குழாயில போய் உட்கார்ந்துருக்கும், மூளை அவுட் ஆயிருக்கும். ஆனா காட்ஸ் கிரேஸ் ரெண்டு பக்கம் போகாம நடுவுல ஒரு இடத்துல சொருகுன மாதிரி நின்றுச்சு. இப்ப அதை வந்து ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும்னா சில நரம்புகளை கட் பண்ணாதான் அதுக்குள்ள போக முடியும். அப்ப டாக்டர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, வேண்டாம் இது இப்படியே இருக்கட்டும், இப்ப இந்த நெப்போலியன் மாதிரி ஆட்கள்லாம் குண்டோடையே இருந்து இருக்காங்க, அதனால ஒண்ணும் செய்யாது, பின்னாடி ஏதாவது தொந்தரவு வந்தா பாத்துக்கிடுவோம், இப்போதைக்கு இப்படியே விட்டுருவோன்றாங்க. விட்டுட்டு அந்த முதல் ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு ஜலதோஷத்துல இருமுறாரு, அந்த தொண்டை அந்த குண்டு நகர்ந்து வந்து தொண்டைக்கு பின்னாடி நின்று. அப்ப ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்க. அவர் வீட்டுக்கு வந்து பதினஞ்சு நாள் கழிச்சு அப்ப ஆப்ரேஷன் பண்ணி அந்த தொண்டைக்குள்ள இருக்கிற அந்த ஆஹ் உள்ள சொறி இருந்த அந்த இதை எடுக்கும் போதுதான் அதுக்கு பிறகுதான் அவருக்கு பேச்சு வந்து அந்த வளைநா ஒலிகள், நாக்க மடக்கி சொல்ற டா ரா லா லா அதெல்லாம் கொஞ்சம் ஆஹ் சரியா வரல. அதனாலதான் அவர் முருகன்னு சொன்னா மோகன்னு கேட்கும், ஓரம்னு சொன்னா ஓயம்னு கேட்கும். அந்த ரா நாக்கு போய் மேல தொடாது, மேல அன்னத்தை தொடணும், டா ராலாம் அது தொடாது. அந்த நடுவுல ஒரு கேப் விழுந்துரும் நாக்குக்கும் மேல அன்னத்துக்கும். அந்த இடத்துல கேப் விழும் போது அது வேற மாதிரி உச்சரிக்கும், ரா டா அப்படி வராது. சரி, இப்போ சரின்ன உடனே போட்டோ எடுத்து போட்டின உடனே பக்கத்து மற்ற தொகுதிக்காரங்களும் எங்களுக்கும் போட்டோ வேணும், எங்களுக்கும் அந்த போஸ்டர் வேணும்னு தமிழகம் முழுக்க அந்த போஸ்டர் ஒட்டினாங்க. அப்போ மக்களுடைய அனுதாப அலை திமுகவுக்கு வாக்குகளாக பரிணமித்தன. இவர் போகவே இல்லை, ஆனா இவரை பற்றிய ஒரு போஸ்டர் வந்து மக்களுடைய அனுதாபத்தை பெற்று திமுகவுக்கு வாக்குகள். அதாவது ஒருத்தருக்கு சுகம் இல்லை, நம்ம போறோம் ஹாஸ்பிட்டல் போறோம், ஒரு ஹார்லிக்ஸோ ஏதோ வாங்கிட்டு போய் கொடுக்குறோம், இல்ல பணம் எதுவும் தேவையா நம்மளால முடிஞ்ச ஒரு பணம் கொடுப்போம். இப்ப மக்கள் எதை கொடுப்பாங்க அவருக்கு? அவருக்கு ஏதாவது செய்யணும், ஏன்னா அவர் ஒரு கஷ்டத்துல இருக்காரு, அவருக்கு நம்முடைய அன்பை வெளிப்படுத்தணும் போது மக்கள் கையில இருந்தது அந்த வாக்குச்சீட்டு. அப்ப மக்கள் என்ன செய்யறாங்க, ஓட்டு போடுறாங்க. அவர் சொன்ன மாதிரி திமுக. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால். அப்ப நான் அவர் சொன்னது வந்து திமுக, நான் எனக்கு ஆணையிட அனுமதி கொடுங்கள், இதுதான் அவருடைய அவர் சொல்லாமல் சொன்னது வாசகம். அந்த போட்டோ அந்த போஸ்டர் என்ன சொல்லுச்சு, திமுகவுக்கு வாக்களியுங்கள், உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கள், இதுதான் ஓட்டளி ஆஹ் ஓட்டு போடுங்கன்னு சொன்ன உடனே மக்கள் வந்து தங்களுடைய அன்பை காட்டுகின்ற வகையில எம்ஜிஆர் சொன்ன கட்சிக்கு, எம்ஜிஆர் கட்சின்னு சொன்னது சரிதானே. அப்ப அண்ணா கிட்ட போய் அவங்க இந்த தடவை அவங்க ஓட்டு போட்டது எம்ஜிஆர் கட்சி.
அண்ணா கட்சின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் போஸ்டரை பார்த்துதான் அபரிமிதமான ஆதரவு, மக்கள் ஆதரவு. அதற்கு முன்னாடி அந்த அரிசி பஞ்சம், அரிசி கிடைக்காம இருந்த ஒரு கஷ்டம், தினம் இந்த நாத்தம் பிடிச்ச அரிசி, ரேஷன் அரிசியை சாப்பிட்டு மனுஷங்க பட்ட பாடு சொல்லி மாளாது. இந்த கஷ்டத்துல இந்த எம்ஜிஆர் வேற குண்டு சுட்ட உடனே ரொம்ப மக்கள் வருத்தப்பட்டு, இதுல இந்த எம் ஆர் ராதாவு வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, நாத்திகம்னு ஒரு பேப்பர், அந்த ப பத்திரிகையில ஒரு ஜூன் மாசம், ஜூன் இருபத்தஞ்சு என்ன சொல்லியிருந்தாரு, காமராஜரை கொலை செய்ய எம்ஜிஆர் ரெண்டு லட்சம் ரூபாய் கூலி நிர்ணயம் செய்திருக்கிறார். காமராஜரை பாவம் அவர் ஏன் போய் கொலை செய்யணும்? இவங்க வந்து யாரோ அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, சொல்லாம சொல்லலை. எம் ஆர் ராதா வந்து கொஞ்சம் வெள்ளந்தி, சொல்றதை அப்படியே நம்பக்கூடிய ஆளு, ஒரு ஆராய்ந்து அறிகின்ற ஒரு விவேகம் கிடையாது. அவர் அதை அப்படியே நம்பி தான் அதை சொல்றாரு. அதுல ஒரு கட்டுரை, இன்னொன்னு அவருக்கு எழுத படிக்க தெரியாது, அவர் சொன்னதை யாரோ கட்டுரையாக்கியிருக்காங்க. அப்ப அதுல என்ன வந்திருக்கு அந்த பத்திரிகையிலனா, எம்ஜிஆர் காமராஜரை கொல்வதற்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கூலி நிர்ணயித்திருக்கிறார். யார் வேணாலும் அந்த ரெண்டு லட்சம் ரூபாயை வாங்கிட்டு காமராஜரை கொண்டுட்டு வந்து ரெண்டு லட்சம் வாங்கிக்கலாம். இவ்வளவுக்கும் காமராஜர் இங்கே இல்லை, அப்ப டெல்லி காங்கிரஸ்ல இருந்து தேசிய காங்கிரஸ்க்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி இந்த கூட்டம் எங்க நடந்தது, இதை பற்றி அவர் எங்க கலந்து ஆலோசித்தார்னா, ஒரு ஏசி ஏர் கண்டிஷன் ரூம்ல உட்கார்ந்து தன்னுடைய ஸ்டண்ட் மாஸ்டர்களோடு கலந்து ஆலோசித்தார். இப்படி ஒரு செய்தி வரும். இதை எடுத்துட்டு போய் எம்ஜிஆர் கிட்ட காட்டுறாங்க. அப்ப எம்ஜிஆர் சொல்றாரு, இதுல ஏன் பேரு எம்ஜிஆர்னு போட்டிருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த காட்டினவங்க சொல்றாங்க, அண்ணே உங்க பேர் போடல, ஆனா இது நீங்கன்னு தெரியுது இல்ல, ஸ்டண்ட் மாஸ்டரோடு ஒரு நடிகர் உட்கார்ந்து ஏர் கண்டிஷன் ரூமில் கலந்து பேசி கொண்டிருந்தார், காமராஜருடைய தலைக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் விலை வைத்திருக்கிறார் அப்படின்னும் போது ஸ்டண்ட் மாஸ்டர் நிறைய பேர் வச்சிருக்கிறது நீங்க தான், ஏர் கண்டிஷன் ரூம் உங்ககிட்ட தான் இருக்கு, அப்ப இது நீங்கன்னு தெரியுது இல்லனே, அவரை என்னன்னு கேளுங்கன்னதுக்கு அவர் ஏதாவது ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லியிருப்பாரு, அவர் எதுக்கு நம்மளை கொல்ல போறாரு. எம்ஜிஆருக்கு வந்து அவர் மேல ரொம்ப மரியாதை இருந்த காரணத்தினால அவர் இதை பொருட்படுத்தல. ஆனா எம் ஆர் ராதா அது ரொம்ப கான்சியஸா தான் இருந்திருக்காரு. ஏன்னா முத நாள் நடிக்கும் போது பவானின்னு ஒரு படம், ராமண்ணா டைரக்ஷன், ஜெயந்தி கூட நடிக்கிறார். அப்ப சொல்றாரு, நீதான் என் கூட நடிக்கிற கடைசி நடிகையா அப்படின்னு கேட்கிறாரு. நீதான் என் கூட நடிக்கிற கடைசி நடிகையா அப்படின்றாரு. அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாள் நான் ஒரு புரட்சிகரமா ஒரு காரியம் பண்ண போறேன், நான் ஒரு தீவிரமான ஒரு செயல் செய்ய போறேன் அப்படின்றாரு. அப்ப அவர் வந்து he is planning for that murder. அது இதெல்லாம் தான் அவருக்கு அகேன்ஸ்டா போனது. அவர் ஒரு கோபத்துல ஒரு ஆத்திரத்துல எல்லாம் துப்பாக்கி எடுக்கலாம். It was a planned cold blooded murder attempt அப்படிதான். அப்போ இந்த மாதிரி இவர் பேசிக்கிட்டு இருந்தனால இவர் மனசுக்குள்ள எம்ஜிஆர் காமராஜரை கொல்ல திட்டம் போட்டிருக்கிறாரு அப்படின்றத நம்பி அவர் துப்பாக்கி எடுத்து சுட்டாரா, அல்லது அவர் வேற காரணத்துக்காக சுடும் போது இந்த காமராஜருடைய காரணம் வந்து நின்னுதா அப்படின்றது ஆஹ் தெரியல. ஆனா அவர் சுட்டுட்டாரு. எம்ஜிஆரும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரெண்டு ஆப்ரேஷன்லாம் செய்து வெளியே வரும்போது குரல் வந்து மாறி போச்சு. ஆனா ஜெயிச்சிட்டாரு. அவர் மட்டும் இல்ல, டோட்டல் தமிழ்நாடே திமுக கைக்கு வந்துருச்சு. இப்ப அண்ணா கிட்ட வந்து கேக்குறாங்க, உங்க வெற்றியை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுல நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு, நீங்க இந்த மாலையெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்க ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும், அவருக்கு தான் இந்த மாலையெல்லாம் மாலை மரியாதையெல்லாம் செய்யணும், இந்த வெற்றி அவர் கொடுத்ததுதான் அண்ணா சொல்றாரு. கலைஞர் ஒரு நாள் அந்த மாதிரி நினைச்சு பார்த்தது இல்லை. எம்ஜிஆர் கொடுத்த எம்ஜிஆர் தான் என்னை முதலமைச்சராக்கினார் ஆஹ் அப்படின்றத வந்து அவர் நினைச்சு பார்க்கல. ஆனா அண்ணா வந்து இத சொல்றாரு, ஓப்பனாவே சொல்றாரு, இந்த வெற்றிக்கு காரணம் அங்க ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவர். அடுத்து இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, இது it is too early for அஸ்ன்றார். அவரே அந்த வெற்றி வந்து அவ்வளவு வரும்னு நினைக்கல. போன தடவை ஐம்பது கிடைச்சிச்சு, இந்த தடவை ஒரு எழுபது எண்பது கிடைக்கும்னு நினைச்சிருக்கலாம். அல்லது எம்ஜிஆர் பிரச்சாரத்துக்கு போகல, ஒரு முப்பது நாற்பது கூட கிடைக்கலாம்னு நினைச்சிருக்கலாம். ஆனா இவ்வளவு பெரிய ஒரு மகத்தான வெற்றி கிடைக்கும்னு அவர் நினைக்கல. It is too early for us. He is true to his heart. அவர் மனசுல என்ன தோணுதோ அதை சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, இது அறுபத்தி ஏழுல நடக்குது, ஐம்பத்தெட்டுல நாடோடி மன்னன் வந்துச்சு. நாடோடி மன்னன்லயே எம்ஜிஆர் சொல்லிட்டாரே நாங்க என்னென்ன செய்வோம்னு, அதுதான் நாங்க செய்ய போறோம்ன்றார். எப்படி நாடோடி மன்னன் படத்துல எம்ஜிஆர் வந்து ஒரு நாள் பதவி ஏற்பார் இல்லையா, ஒரு நாள் பதவி ஏற்கிறேன், ஆனா நான் என்னுடைய திட்டங்களை செயல்முறைப்படுத்துவேன்னு சொல்லி பதவியேற்ற பிறகு என்னென்ன ரிஃபார்மேஷன்ஸ் அவர் சொன்னாரோ அதுதான் எங்களுடைய ஆட்சியின் கொள்கை, கோட்பாடு, செயல்பாடு எல்லாமே அப்படின்ட்டார். பத்தாண்டுகளுக்கு முன்னாடி வந்த படத்தை பற்றி அதுதான் எம்ஜிஆர் என்ன சொன்னாரோ அதுதான் எங்களுடைய கொள்கை, கோட்பாடு, செயல்பாடுகள், இந்த வெற்றி அனைத்தும் எம்ஜிஆர் கூறியவை அப்படின்ட்டாரு. அடுத்து என்ன செஞ்சாரு, மந்திரி சபை பட்டியல் தயார் பண்ண உடனே நெடுஞ்செழியருடைய நெடுஞ்செழியனுடைய சகோதரன் விராச்செழியன் கொடுத்து எம்ஜிஆர் கிட்ட கொடுத்து விடுறாரு. எம்ஜிஆர் கிட்ட கொடுத்து ஓகே பண்றாரு அண்ணா. எம்ஜிஆர் எப்படி ஓகே பண்ணார் அந்த லிஸ்ட, என்ன ஆச்சுன்றத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இன்று இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் mgr tv யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.